மிஸ்டு கால் என்று தெரிந்ததும் நாமெல்லாம் பதற்றப்பட்டு சிறு எரிச்சலோடு சொல்வோமே, ஹலோ யாருங்க நீங்க? அப்படியா, நீங்கள் கேட்ட நம்பர் இது இல்லை, சரியான நம்பருக்கு ட்ரை பண்ணுங்க என்று அட்வைசித்து விட்டு ஃபோனை கட் செய்வோம். ஆனால் நம்ம ஹீரோ மிஸ்டு கால் என்று தெரிந்ததும், அதுவும் அழகான கொஞ்சம் குலைந்த இளம் குரலாக இருந்ததால், ஏனுங்க அம்மணி, அப்புறம் ஊட்டாண்ட மாடு கண்ணு சௌக்கியமாங்க என்று ராகமாய் இழுத்தான். மறுமுனை ஊசிமுனை நேரம் அமைதியாகிவிட்டு தன் ஆட்டத்தை ஆரம்பித்தது. ஆமாங்க மாமோய், ஊடு மாடு கண்ணெல்லாம் சௌக்கியங்க. பட்டணத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு உங்களை தேடி நான் பட்டணத்துக்கு வந்திருக்கேங்க மாமோய். நீங்கள் இருக்கிற அட்ரஸ் சொன்னீங்கன்னா வாரேங்க. ஏ அப்பா, ஆப்போசிட் பார்ட்டி ஆப்பு பார்ட்டி போல இருக்கே. ஏ புள்ள, பஸ்ஸை பிடிச்சி ஊடு பார்க்க ஊரு போய் சேரல. பயப்புள்ள, பயமில்லாமல் தெரியாத, பச்சனம் பண்ணிடுவாங்க பட்டணத்து பயில்வாங்க, ஓடு ஓடு என்று உணர்ச்சிகரமாக விரட்டினான். டோய் டுபுக்கு, யாராண்ட மவனை கையில் சிக்கன சிக்கன் பிரியாணி தான். நீயும் உன்னோட பட்டணத்து பயில்வான்ஸ் எல்லோரும் பேஜாராயிடுவ நீ என்ற மறுமுனையின் ரவுடிச மிரட்டல் உருட்டலில் அமுங்கி நம் பாஸ் தியாகு ஃபோனை கட் செய்துவிட்டு பரீட்சை ஹாலில் வினாத்தாளை பார்த்த மாணவனைப் போல கண்களை இடுக்கி யோசித்தான் ரொம்ப நேரத்திற்கு. மிஸ்டு கால் குரலின் இனிமை தியாகுவை ஏதோ செய்து கொண்டே இருக்க, மிஸ்டு காலில் ஆரம்பித்த ஃப்ரெண்ட்ஷிப்களில் இதுவும் ஒன்றாக ஏன் இருக்கக்கூடாது? மறுநாள் வெகுநேரம் யோசித்துவிட்டு மிஸ்டு கால் நம்பருக்கு டப் டப் என எண்களை அழுத்தினான். பின் எஸ் என்ற அதே குரல் கேட்டு மனம் சிலிர்த்து, உங்க குரல் சோ ஸ்வீட்டுங்க, போரடிக்கும் போது நாம சும்மா பேசிட்டு இருப்போமா? அப்படியே பாதரசமாய் தான் உருகி வழிவது தெரிந்தும் கூட தியாகு வழிந்தான். சற்று நேர யோசிப்பிற்கு பின் மறுமுனை, உங்க பேச்சு கூட ரொம்ப இனிமையா இருக்கு, சரி பேசுவோம் அவள் கூறிவிட்டு, ஓகே இப்போ வேலை இருக்கு அப்புறம் பேசுறேன் என வைத்துவிட, ஹேய் எனக்கு ஃபோனில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காடா. தியாகுவின் ஹை டெசிபல் குரலும் உற்சாக ஆர்வமும் பார்த்த உசார் மன்னன் ரமேஷ் தியாகுவின் நண்பன், ஹேய் பாத்துடா, ஏதாவது 50 வயசு ஆண்டியா இருக்க போகுது என்று கூற, அப்படியா சொல்ற? நீட்டி முழக்கிக் கொண்ட தியாகு குழப்பமானான். மேகமான ஓர் பரவச உணர்வும் ஜிலீர் என்ற ஓர் ஐஸ் கட்டி உணர்வும் சட்டென வடிந்து போக, ஆமா அதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல என்று யோசிக்க ஆரம்பித்தான். யோசித்து யோசித்து குழப்பமான தியாகு எடுத்தான் போனை. ஏங்க தப்பா நினச்சிக்காதீங்க, எனக்கு 25 வயசு, உங்களுக்கு? உங்களை விட சின்னவதான் நான். ஐயோ, 5வது படிக்கிற பேபியாப்பா? தியாகுவின் நக்கல் இடம் பொருள் பாராமல் எகிரி வந்து விழ, மறுமுனை அமைதியாகவே இருக்க, சரி ஆனா நீங்க பார்க்க எப்படி இருப்பீங்க? தியாகுவே கேட்டான்.
ஓகே ஓகே, என்ன வேணும் உங்களுக்கு? உங்கள் கூட பேசணும்னா உங்களை விட சின்ன பொண்ணா இருக்கணுமா? அவள். ச்சே இல்லைப்பா, ஒன்றுமில்ல, சும்மா கேட்டேன். உங்கள் குரலே போதும், சூப்பராக இருக்கு. He he என்று வழிய மறுமுனை மீண்டும் மௌனிக்க, நீங்கள் பார்க்க எப்படி இருப்பீங்க? சும்மா தோராயமாக சொல்லுங்க, ஒரு ஆர்வம்தான், வேற வேற ஒன்றுமில்லை. நான் நேரில் வந்தா அப்படியே மயங்கி வீங்கி வெடிச்சுடுவேன். இப்போது இவன் மௌனம். அந்த ஜிலேபி குரல் மீண்டும் இனிமையாய் ஆரம்பித்தது. நான் உங்களை பார்த்தா வேற எங்கேயோ பார்க்கிற மாதிரி இருக்கும். என்னை பார்க்காம வேற யாரை பார்க்கறன்னு உங்களுக்கு பின்னாடி திரும்பி நீங்களே தேட ஆரம்பிச்சுடுவீங்க. ஐயோ புரியலைங்க. மட சாம்பிராணி, எனக்கு ஒன்றை கண்ணுடா லூசு. மறுமுனை ஹ ஹ ஹ என்று சிரிக்க திகைப்பில் போனை கட் செய்தான் தியாகு. உடனே இவன் செல் டொயிங் டொயிங் என்று அழைக்க ஆன் செய்து காதருகே கொண்டு சென்றான். என்ன லூசு, இதுக்கே சந்தோஷப்பட்டு ஃபோனை கட் பண்ணிட்ட? நீ முழுசா என்னை பார்க்க வேண்டாமா? அதுக்கும் முன்னே என் காலை பற்றி சொல்றேன். அதுதான் கொஞ்சம் உன்னை மாதிரி. நான் இப்படி இப்படி நடந்தா அது அப்படி அப்படி போகும். என் வயசை வேற ஆசை ஆசையாக கேட்டையில. எனக்கு 20 வயசுதான், ஆனால் 200 வருஷத்துக்கு முன்ன. எங்க கூட்டி பார்த்து சொல்லு. என் வயசு 200 தான். மற்றபடி நான் பார்க்க சூப்பராக இருப்பேன்டா. ஆமாம், இன்னொரு முக்கியமான விஷயம், என் பல் செட்டு தான் கொஞ்சம் பழசு, அதனால் வாய் கொஞ்சோண்டு கப்படிக்கும். பொறுத்துக்கிட்டீன்னா உசுரோட இருப்ப. பொறுமை இல்லைன்னா. ஓகே ஓகே, எப்போ வர பார்க்க? அட்ரஸ் சொல்கிறேன்னு குறிச்சிக்கோ. பட் உன் ஆயுசுக்கு நான் கேரண்டி கிடையாதுப்பா. இப்போது வேண்டாமென்றே ஃபோனை கட் செய்கிறான் தியாகு. ச்சே, ட்ராகுலா படம் பார்த்தது போல எவ்வளோ டெரராக இருக்கிறா இந்த மிஸ்டு கால். ச்சே, எவ்வளோ இன்சல்ட். திருப்பி ஒரு பதிலாவது தந்தே ஆக வேண்டும். சும்மா இருக்காமல் தியாகுவே மீண்டும் போன் செய்கிறான் மிஸ்டு காலுக்கு. அதான பார்த்தேன், அவ்வளோ சீக்கிரம் தப்பிச்சுடுவியா நீ என்று அவள் நையாண்டி குரலில் கேட்க, யாரு இங்க மாட்டிக்கிட்டாங்க தப்பிக்க? தியாகு மென்குரலில் சாவகாசமாய் கேட்க, பின்ன எதுக்கு விடாம ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க? ஏன் ஃபோனில் பேசினா குறைஞ்சிடுவியாடி நீ? ஓய் என்ன டீங்கிற, இவ்வளவு பாசமாக பேசுனீன்னா வழுக்கி விழுந்து உன் மூக்கு பேந்துக்க போகுது. போனா போதுடி, மூக்கு இல்லாட்டியும் நான் அழகா இருப்பேன். பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு தியாகு பேச, ஆனால் என் கூட ஃபோனில் உன்னை மாதிரி சொல் விடுறவங்களுக்கு என்னிடமிருந்து பரவக்கூடிய ஒரு வியாதி இருக்கு. அது பெயர் கிளைடெல்லா அக்குபஸ் சியோமோ டோமி. 3 தடவை மூணே தடவை என் கூட நீ பேசினா நிச்சயம் அந்த கீ அகிடோ உனக்கு இலவசமா வந்துடும், சரிதானா? அவளின் குரலில் வழிந்த நெய்யாண்டியும் நக்கலும் இவனுக்கு புரிய தியாகுவும் தன் சீண்டலை தொடர தொடங்கினான். அதென்ன கீ அகிடோ? Please explain me. கண்டிப்பாக இவ்வளோ ஆர்வமாக கேட்குற, சொல்லாமல் விடுவேனடா. டாவா? அதான் அந்த வியாதி. நான் எது சொன்னாலும் திருப்பி திருப்பி நீ கேப்படா முண்டம். முண்டமா? கேட்டுவிட்டு தன் நாக்கை கடித்து கொண்டான் தியாகு. எக்ஸாக்ட்லி, வியாதி முத்தி போனதோட அடையாளம். டபக்குன்னு ஃபோனை கட் பண்ணுவிடா பாரு எரும மாடு. அனிச்சை செயலாய் சட்டென ஃபோனை கட் செய்துவிட்டு திரு திருவென விழித்தான் தியாகு. இப்படி பேசிட்டாடா அந்த மிஸ்டு கால் பொண்ணு. தியாகு புலம்பி தள்ள ரமேஷ் ரொம்ப கூலாக ஆறுதல் சொன்னான். போதும் விட்டுடு மச்சி, இனியும் ஏதாவது வம்பா பேசாம இதோட விடு. ஏய், அதெப்படி சும்மா விடலாம்? மிரட்டிட்டாடா ஃபோனில். பதிலுக்கு நானும் ஏதாவது செய்யதான் செய்வேன். அடப்பாவி, இப்படியெல்லாம் அடம் பிடிக்காத. இனிமே நீ பேசுறதை அவ ஃபோனில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்டரில் பதிவு செய்து போலீஸுக்கு போனா அவ சொன்ன மாதிரி உனக்கில்லை, உன்னை சிக்கன் பிரியாணி ஆக்கிடுவாங்க. உன் ஃபோன் நம்பரை வச்சு உன் அட்ரஸை கண்டுபிடிச்சு அப்படிங்கிற என்றபடி யோசித்த தியாகு, சரி ஏதோ சின்ன புள்ள பேச தெரியாமல் பேசிட்டா, ஆனால் அவ வாய்ஸ் சோ ஸ்வீட்டுடா என்று கூறிய தியாகு சட்டென திரும்பி, டேய் ஒரே ஒரு மிரட்டல் எஸ்எம்எஸ். ஏய் லூசு, காசு கொடுத்து சூனியம் வச்சுக்க போறியா? அதோட போலீஸுக்கு போனால் உன் ஃபோன் நம்பருடன் கூடிய உன் எஸ்எம்எஸ்ஸுக்கு உனக்கு சக்கரை பொங்கல் தாண்டி லாக்கப்புல என்று ரமேஷ் புலியை கரைக்க, ஓகே சரண்டர் என ஃபோனை தூரே எறிந்துவிட்டு தன் இரண்டு கைகளையும் கட்டிக்கொண்டான் தியாகு. அப்படியா? விழிவிரிய கதை கேட்டுவிட்டு விழுந்து விழுந்து சிரித்தாள் அவளின் தோழி மாலினி. சீ பாவம்டி, இப்படியா மிரட்டுன? பின்ன உன் ஃபோன் நம்பர் 7ல் முடியுது, அவன் ஃபோன் நம்பர் 8, ஏதோ தெரியாமல் மாற்றி போட்டுட்டேன். ஐயோ என்ன பேச்சு பேசுகிறான் வாயாடி. நானே வாயாடி, என்னோடவே போட்டியா? அதேன் வச்சேன் வேட்டு. ஆனால் அந்த குரல் ரொம்ப ஹேண்ட்ஸம்டி. ஐயோ பார்த்து, ஹேண்ட்ஸமாக குரல் இருக்கிறவங்க நேரில் பார்க்க டெரராக இருப்பாங்களாம், ஒரு சர்வே சொல்லுது என்றாள் மாலினி. பரபரப்பான அந்த டிராஃபிக்கில் இளம் மஞ்சள் நிற உடையில் சாலையை கடந்து சென்ற அந்த அழகு பெண்ணை ரசனையோடு பார்த்தபடி தியாகு எதிர்ப்புறமாக சாலையை கடக்க, தன்னை தாண்டி செல்லும் 6 அடி உயர ஹேண்ட்ஸம் யாரென்ற ஆவல் உந்த இருமுறை திரும்பி பார்த்தபடி சாலையை கடந்தாள். எல்லோ தேவதை. அவள் ஹேண்ட்பேக்கில் இருந்த செல்லும் தியாகு பாக்கெட்டில் இருந்த செல்லும் சைலண்டில் இருக்க மிஸ்டு கால் ஐ மிஸ்டர் கால் மிஸ் செய்வதைக் கண்டு சூழ்நிலை விழுந்து விழுந்து சிரிக்கிறது. அவர்களின் ஃபோன் மூலம் நட்பும் வளர்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.